இன்னைக்கு என்ன டிஃபன்? நூடுல்ஸ். நூடுல்ஸா?
இப்படி ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு நம்ம நூடுல்ஸ் செய்ய வேணாங்க. நம்ம நல்ல விதத்துலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நான் நூடுல்ஸ் செய்யலை, ஸ்பெகட்டியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் நூடுல்ஸ் கிடைச்சா அதில் பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியாகவும் நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அதனால் நான் ஹெல்த்தியாக கார்னில் பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தண்ணி அரை இது எடுத்துட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சம் ஆயிலு, ஸ்பெகட்டி இதில் போட்டுக்கலாம். நல்லா இது வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுதாங்க நான் வந்து கார்ன் எடுத்திருக்கேன். எனக்கு இங்கே டின்னில் தான் கிடைக்கும். இதான் இந்த நவீன மிஷின். இதை ஓப்பன் பண்ணுற வச்சு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் நல்ல ஃப்ரெஷ் கார்ன் கிடைச்சா வாங்கிக்கோங்க. திரும்பவும் அகெயின் ஒரு பேனில் பட்டர், கொஞ்சம் கார்லிக்கு, ஃப்ளேவருக்காக கொஞ்சம் புதினா சேர்த்திருக்கேன். நல்லா டாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கார்ன் இருக்கு இல்லையா, கார்ன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பன்னீர், நான் கொஞ்சோண்டு பன்னீர் போட்டிருக்கேன். நீங்கள் சீஸ் வேணுனாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு, இது எல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணுங்க. அதே பேனில் கொஞ்சம் பட்டர், இந்த அரைச்சதெல்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பெகட்டி இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிடணும். அப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக பெப்பரு, அதுக்கப்புறம் வேணால் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
யம்மியான கார்ன் ஸ்பெகட்டி ரெடிங்க.
Happy life.